ஜோர்டானில் 2வது நாளாக நீடிக்கும் போராட்டம். இஸ்ரேலுடனான அனைத்து உறவுகளை துண்டிக்க வலியுறுத்தல். கலைக்க கலைக்க கூடும் கூட்டம். இஸ்ரேலுடனான உறவுகளை துண்டிக்க கோரியும் இஸ்ரேல் மீது போர் தொடுக்க வலியுறுத்தியும் அண்டை நாடான ஜோர்டானில் 2வது நாளாக போராட்டங்கள் நடைபெற்றன. இஸ்ரேல் தூதரகம் முன்பு திங்கட்கிழமை இந்த போராட்டம் தொடங்கிய நிலையில் சிலர் திடீரென்று தூதரகத்திற்குள் நுழைய முயன்றதால் பாதுகாப்பு படையினர் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி விரட்டியடித்தனர். இதில் பலர் காயமடைந்தனர். 200 பேரை போலீசார் கைது செய்தனர். கூட்டத்தை போலீசார் கலைத்த நிலையில் இந்த செய்தி நாடு முழுவதும் பரவியது. இதனையடுத்து மீண்டும் மாபெரும் மக்கள் திரள் கூட்டம் இஸ்ரேல் தூதரகம் முன்பு கூடியது. 2வது நாளாக விடிய விடிய போராட்டங்கள் நடைபெற்றன. போராட்டத்தில் கலந்து கொண்ட ஒருவர் கூறும்போது, ஜோர்டான் இஸ்ரேலிடையே 1994ஆம் ஆண்டு வாடி அராப் அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதனை ரத்து செய்ய வேண்டும். ஜோர்டானில் இருந்து இஸ்ரேலுக்கு அனுப்பி வைக்கப்படும் பொருட்களுக்கு தடை விதிக்க வேண்டும். இஸ்ரேல் ஜோர்டானிடையே நில எல்லையை திறந்து நிவாரண உதவிகளை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெறுவதாக தெரிவித்தார். ஐநா மன்றம் உள்ளிட்ட இடங்களில் இஸ்ரேலுக்கு எதிராக ஜோர்டான் செயல்பட்டாலும் அவை போதுமானதாக இல்லை, எல்லாம் கண்துடைப்பு என்று குறிப்பிட்டார்.